நண்பர்களே, நான் வந்து மெக்கானிக் இளங்கோமணி பேசுகிறேன். இன்றைக்கி நம்மளுடைய யூடியூப் சேனலில் எந்த வண்டியை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்மக்கிட்ட வந்து ஒரு ஹோண்டா ஆக்டிவா வண்டி வந்து இன்ஜின் ஒர்க்காண்டி வந்திருக்கு. இந்த கஸ்டமர் வந்து என்ன, நான் வண்டியை வந்து இப்போ தான் இன்ஜின் ஒர்க் பார்த்தேன், அப்படி இருந்தும் வண்டி வந்து ஆயில் ஃபுல்லாமே கீழே வந்து ஒழுகி போயிடுச்சு. அதுக்கப்புறம் இன்ஜினில் பார்த்தீங்கன்னா ரன்னிங்கில் வந்து பிடிச்சி வேறு நின்றுச்சு. மறுபடியும் எனக்கு அந்த ஒரு ஷாப்பே கொண்டு போய் விட்றதுக்கு ஒரு மாதிரியாக இருந்துச்சுனே, அதனால் உங்களுடைய யூடியூப் சேனலை பார்த்துட்டு இந்த வண்டியை வந்து நம்மகிட்ட கொண்டு வந்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். இந்த வண்டியில் வந்து எதனால் வந்து நமக்கு வந்து இன்ஜின் சீஸ் ஆச்சு, எதனால் ஆயில் லீக் ஆகுது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட வந்து ஒரு ட்ரீம் யுவா வண்டி வந்து இன்ஜின் ஒர்க்காண்டி வந்திருக்கு. அதுக்கு வந்து நம்ம வந்து பேரல் கிட்டு, அதுப்போக அந்த டைமிங் செயின், வால்வு எல்லாமே வாங்கி வச்சுருக்கோம். இது வந்து ஒரு ஹீரோ சூப்பர் ஸ்ப்ளெண்டருக்கும் நம்ம வந்து பேரல் கிட்டு எல்லாமே வந்து ஒரிஜினல் ஃபேர் வந்து ஆர்டர் கொடுத்து வாங்கி வச்சுருக்கோம். அப்போது வந்து ஒரு சுசுகி அசஸ் அந்த வண்டிக்கும் பார்க்கும்போது இன்ஜின் ஒர்க்குக்கு வந்து நம்ம பேரல் கிட்டு, அப்போது அந்த வால்வுனா வாங்கி லேத்தில் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். அப்போது இந்த timing chain, timing chain pad எல்லாமே வந்து வாங்கி வச்சுருக்கோம். இந்த வண்டியை வந்து நம்ம மாட்ட போகிறோம். இப்போ இந்த வண்டியில் வந்து நம்ம எதை பற்றி வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தோம்னா, இந்த வண்டியில் வந்து பிஸ்டன் வந்து சீஸ் ஆகிருக்கும், பார்க்கும்போது தெரியும். பிஸ்டன் வந்து ஃபுல்லாக ஆயில் இல்லாமல் சீஸ் ஆகிருக்கு. இது எதனால் சீஸ் ஆச்சுன்னு பார்க்கும்போது வால்வு டோரு ஓரிங்கை வந்து சரியாக மாட்டலை, பார்க்கும்போது தெரியும். இந்த இடத்துல வந்து நஞ்சிருக்கு. இந்த கஸ்டமர் சொன்னார், இன்னும் வண்டி வந்து ரன்னிங்கில் ஆயில் லீக் ஆகுது, வண்டியை வந்து நிப்பாட்டினாலும் லைட்டாக சொட்டு சொட்டாக ஆயில் லீக் ஆச்சுனே இந்த இடத்துல இருந்துன்னு சொல்லி வண்டியை படுக்க போட்டு காட்டினார். நம்மளும் பார்க்கும்போது தெரியும் இந்த இன்ஜினில் ஃபுல்லாமே வந்து ஆயில் வந்து ஃபுல்லாக லீக் ஆகிருக்கு. அதனால தான் வந்து ஆயில் லீக் ஆகி இன்ஜினில் வந்து ஆயில் இல்லாமல் ஓடி தான் சீஸ் ஆகிருக்கு. ஏன்னா இந்த வண்டியில் வந்து இந்த பிஸ்டன்னா வந்து புதுசு தான் போட்டிருக்காங்க. இந்த பிஸ்டனு இந்த பேரல் பார்க்கும்போது புது பேரல் தான் போட்டிருக்காங்க. ஏன்னா இந்த கஸ்டமர் வந்து என்ன பேரல் கிட்ட எல்லாமே புதுசு தான் போட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னார். அது போக வந்து இதில் வந்து இந்த கேஸ்கட்டு இந்த இடத்துல வந்து வரும். இந்த கேஸ்கட்டுக்குன்னா ஃபுல்லாமே பேஸ்ட் போட்டிருக்காங்க. இது வந்து ஆயில் சர்க்குலேஷன் ஆகிற இடத்தையும் வந்து நமக்கு வந்து அடைச்சிருக்கு இந்த வண்டியில். அதனாலேயே வந்து இன்ஜினுக்கு வந்து ஆயில் சர்க்குலேஷனு அந்தளவுக்கு போகவும் ஆகாது. எப்பயுமே வந்து எந்த வண்டிக்குமே வந்து இந்த பேரலுக்கு வந்து நம்ம பேஸ்ட்டு போட்டு மாட்டக்கூடாது. இந்த வண்டியில் வந்து இந்த கேஸ்கட்டில் ஃபுல்லாமே பார்க்கும்போது பேஸ்ட்டு தான் இருக்குது. கேஸ்கட் வந்து கொஞ்சம் கனம் கம்மியாக இருக்குது, ஆனால் பேஸ்ட்டோட இது வந்து அதிகமாக இருக்குது. அதுபோக இந்த கிளச்சு கவரு, இந்த சென்ட்ரு கேஸ்லேயும் பார்த்தீங்கன்னா தெரியும் பேஸ்ட்டு போட்டிருக்காங்க. அதுபோக இந்த காயில் வயரு இதுலேயும் பேஸ்ட்டு போட்டிருக்காங்க. ஏன்னா இதுலனா வந்து நம்ம எப்பயுமே வந்து வண்டியில் வந்து ஒரிஜினாலிட்டியாகவும் பேஸ்ட்டு போட்டு மாட்ட மாட்டாங்க, நம்மளும் அதே மாதிரி தான் மாட்டுவோம். அதனால இந்த இவ்வளோ பேஸ்ட்டு போட்டு மாட்டணும் நமக்கு தேவையில்லை. இதனாலே வந்து நமக்கு இன்ஜின் சீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு நிறையா இருக்குது. ஏன்னா ஆயில் சர்க்கேஷனு சரியாக ஆகாமல். அது போக இந்த வண்டியில் வந்து வால்வு வந்து நம்ம ஒரிஜினல் வாங்கியிருப்போம். இன்ஜின் கூட போடுற பொருள் எந்த பொருளாக இருந்தாலும் நம்ம ஒரிஜினல் தான் போடணும். இது நானூற்றி பதினேழு ரூபா கிட்ட வருது. அதை வந்து நம்ம வால்வு வந்து ஒரிஜினல் போட்டிருப்போம். இந்த வண்டியில் உள்ள வால்வை பார்க்கும்போது தெரியும், இதுதான் இந்த வண்டியில் உள்ள வால்வு. இது வந்து வால்வுனா வந்து நமக்கு ஒரிஜினல் தான் போட்டிருக்காங்க. அதனால் இந்த வால்வை வந்து லேத்தில் இந்த கெட்டை கொடுத்து லேத்தில் வந்து இந்த வால்வுனா லேப்பிங் பார்ப்பாங்க. இந்த கார் விட்ரு சைடு வர்ற ஹோல்ஸு எல்லாத்தையும் வந்து நல்லா நீட்டாக க்ளீன் பண்ணி கொடுப்பாங்க. இந்த சைடும் பார்க்கும்போது தெரியும், நல்லா நீட்டாக க்ளீன் பண்ணியிருப்பாங்க. இது வந்து லேத்தில் கொடுத்து நம்ம வேலை பார்ப்போம். அப்போது வந்து இந்த வண்டிக்கார் வந்து வண்டி ஓடும் போது பேக்கரியிலேருந்து ஒரு மாதிரியாக குறை குறைன்னு சவுண்டு கேட்கு அப்படிங்கிற மாதிரி சொன்னார். இது ஸ்கூட்டர் டைப் எல்லா வண்டியிலையும் இந்த பிரச்சனை இருக்கும், ஆக்டிவாவில் ஃபுல்லாமே. அதுக்கு என்ன சொன்னால் இந்த கிளச்சு ஷூ ஓடுற பெல்லு புல்லக்க பார்க்கும்போது ரெண்டு பேரிங்க வரும். இந்த ஒரு நீடில் பேரிங்கி, இந்த பேரிங் ஒன்று, இந்த ரெண்டு பேரிங் தான் போயிருந்துச்சு. அதே வந்து நம்ம வந்து கழட்டி மாட்டியிருப்போம். அப்போது வந்து இந்த கிளச்சு கவரில் வந்து இந்த கிளச்சு ரோலர் புஷ்ஷு ஓடுற இடத்துல இந்த பெல்லு வந்து இந்த மூணு இது வரும். இந்த இடம் மட்டும் நமக்கு வந்து தேஞ்சிருக்கு இந்த வண்டியில். இந்த கஸ்டமர் வந்து ஒரு மாதிரியா சர்க்காய் சர்க்காய் வண்டி போகுதுனே அப்படிங்கிற மாதிரி சொன்னார். அதே வந்து நம்ம வந்து இந்த பெல்லையும் ஒரிஜினல் வாங்கியிருப்போம். பார்க்கும்போது தெரியும் ஒரிஜினலோட ரேட்டு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா நானூற்றி எண்பத்தி ஒம்பது ரூபா கிட்ட வருது. அப்போது இந்த வண்டியில் வந்து ரோலர் புஷ்ஷு மாற்றிருக்காங்க, புதுசு தான் போட்டிருக்காங்க. ஆனால் வந்து ஒரிஜினல் போடலை, லோக்கல் போட்டிருக்காங்க. இது லோக்கல் பார்க்கும்போது தெரியும், இந்த மாதிரி வந்து ஒரு மாதிரியா ஸ்டிக்கர் ஒட்டியிருப்பாங்க. எப்பயுமே இந்த ரோலர் புஷ்ஷுனால் வந்து நம்ம வந்து ஒரிஜினல் தான் போடணும். ஏன்னா லோக்கல் வந்து ஒரு நூற்றி ஐம்பது ரூபா வருதுன்னா ஒரிஜினல் வந்து ஒரு முந்நூற்றி முப்பத்தி மூணு ரூபா என்னமோ வரும் இந்த வண்டிக்கு வந்து. இந்த ஒரிஜினல் ரோலர் புஷ்ஷு தான் நம்ம போட போகிறோம். ஏன்னா இந்த லோக்கல் போட்டாலும் வண்டி இந்த ரொம்ப சர்க்காகிற கம்ப்ளைண்ட்டு. அப்போது வந்து இந்த பெல்லு வந்து எதனால் தேஞ்சிருக்குன்னு பார்த்தோம்னா இந்த மாதிரி வந்து லோக்கல்லையே இது ரோலர் புஷ்ஷு போடும் போது இந்த பெல்லு வந்து தேய்மானம் ஆகிறதுக்கு வாய்ப்பு நிறையா இருக்குது. அதனால் இது போட்டுருவோம். அப்போது வந்து இந்த நம்ம எப்போ ஆஃப் இன்ஜின் வேலை பார்த்தாலும் இந்த டைமிங் செயின் இந்த டைமிங் செயின் வந்து புதுசு வந்து போட்டுருவோம். பார்க்கும்போது இந்த டைமிங் செயினோட ரேட் வந்து நூற்றி முப்பத்தி அஞ்சு ரூபா தான் வரும். அதையும் வந்து இந்த வண்டிக்கு வந்து நம்ம புதுசு போட்டுருவோம். நம்ம இந்த கஸ்டமர் வந்து ஆயில் இன்ஜின் கீழே வந்து லீக் ஆகுனாரு. இந்த கவர் ஃபுல்லாமே ஆயில் பார்க்கும்போது தெரியும், ஃபுல்லாமே ஆயில். இந்த ஆயில் வந்து இந்த கெட்டு வால்வு டோரில் வந்து நிறையா பேஸ்ட்டு போட்டு மாட்டி இந்த சரியாக உட்காராமல் இருந்தனால தான் ஃபுல்லாமே ஆயில் லீக் ஆகி நம்ம இன்ஜின் வந்து ஆயில் இல்லாமல் ஓடி நமக்கு வந்து பிஸ்டனு எல்லாமே வந்து தேய்மானம் ஆகிருக்கு. பார்க்கும்போது தெரியும், ஆயில் இல்லாமல் ஓடி தான் தேய்மானம் ஆகிருக்கு. நம்ம வந்து இந்த வால்வு டோர் ஓரிங்னா வந்து ஒரிஜினல் வந்து வாங்கியாச்சு. அப்போது வந்து கார் ஓட்டுறையும் ரொம்பவும் டஸ்ட்டாக இருக்குது. இதுக்கும் ஃபுல்லாக பேஸ்ட் போட்டு மாட்டியிருக்காங்க, என்னன்னே தெரியல. இதையும் வந்து நம்ம நீட்டாக கார் ஓட்டுறையும் நல்லா நீட்டாக க்ளீன் பண்ணி நம்ம அந்த வண்டியை வந்து மாட்டிடுவோம். இப்போ எப்பயுமே வந்து இந்த ஸ்கூட்ரு மாடல் வண்டியில் ஸ்டார்டிங்லேயே நம்ம இன்ஜின் வேலை பார்த்தோம்னா நம்ம வந்து என்னென்ன போட போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த பேரல் கிட்டு புதுசு புதுசு என்ன ரேட்டு வருதுன்னு காட்டுறேன். புதுசு வந்து சரி புதுசு வந்து மூவாயிரத்தி முந்நூற்றி எழுவத்தொம்போது ரூபா கிட்ட வருது பேரல் கிட்டு. அது போக வந்து இந்த வால்வு, அது போக இந்த டைமிங் செயின், இந்த வால்வு டோரு ஓரிங்கி, இந்த மூணு பேர் மட்டும்தான் ஆஃப் இன்ஜின் வேலை பார்த்தா நம்ம மாற்றுவோம். அது போக வந்து இந்த ரோலர் புஷ்ஷு இதுனா எப்படி இருக்குங்கிற வந்து பார்த்துக்கிறணும். இந்த வண்டியில் வந்து ஸ்பார்க் ப்ளக்கு வந்து இன்ஜின் வேலை பார்த்தா நம்ம மாற்றுவோம். அது எம்ஜிகே கம்பெனி போட்டால் தான் நல்லாயிருக்கும், ஒரிஜினலில் அதான் வரும். நம்ம வந்து இன்றைக்கி வந்து இந்த ஸ்கூட்ரு மாடல் வண்டி ஹோண்டா ஆக்டிவா வண்டி வந்து இன்ஜின் ஒர்க் வந்ததுனால நம்மளோட யூடியூப் சேனலில் ஒரு சின்ன பதிவாக போடணும்னு தான் போட்டிருக்கேன். உங்கள் வண்டியும் ஸ்கூட்ரு மாடல் வண்டி என்ன வண்டியாக இருந்தாலும் இந்த மாதிரி கொண்டு வாங்க நம்ம கடைக்கு. இந்த மாதிரி ஒரிஜினல் ஃபேர் தான் எல்லா வண்டிக்கும் யூஸ் பண்ணுவோம். அதே மாதிரி யூஸ் பண்ணி நல்லா நீட்டாக உங்களுக்கு ஒரிஜினாலிட்டியாக வேலை பார்த்து தரோம் நண்பர்களே. நன்றி, வணக்கம் நண்பர்களே.